அப்படியே வாசல் படி நடுவில் போய் கோலம் தாமரை இப்படி வரிசை அப்படியே ரோடு ரோடை பார்த்து சொல்கிறாங்க. வாசலை திறந்துட்டு கோலம் இந்த அரிசி வைக்கிற ரோட்டில் போகிற காரணம் எல்லாத்தையும். Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி வந்து தக்காளி சாதம். தக்காளி சாதம் எப்படி செஞ்சேன்னா, கறி மசாலா பட்டை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு, மிளகாத்தூள், கொஞ்சம் குழம்பு பொடி, கரம் மசாலா எல்லாம் போட்டு வதக்கிட்டு, அரிசி நம்ம வீட்டு அரிசி தான், ரெண்டு டம்ளர் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நீட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா உப்பு போட்டு நீட்டாக மூடி வச்சாச்சு. வெந்துருச்சு நீட்டாக. இது உருளைக்கிழங்கு ஃப்ரை. உருளைக்கிழங்கு கடுகு, சோம்பு, பூண்டு, பெருங்காயத்தூள் போட்டு நீட்டாக வறுத்துருக்கேன். இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு உள்ள உருளைக்கிழங்கு ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை. இது வந்து சாம்பார். மத்தியானம் சாம்பார் வச்சோமா, அதை அப்படியே நீட்டாக ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். போதும், நைட்டு வேலை போதும்னு சொல்லிட்டு. தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய். அடுத்த சமையல் காமிக்கும் போது காமிக்கிறேன். பாய், வணக்கம். குன்றத்தூர் கோயில் வந்தோம். சாமி நல்லா திருப்தியாக அர்ச்சனை பண்ணியாச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருக்குறோம். அப்படி ஃபுல்லாக.
போலாமா?
ஆ தெரியலைங்க. ஆ சரி வாங்க. இந்த இதை உள்ளே வைங்க, எல்லாத்தையும் உள்ளே வைங்க. தேங்காய் தேங்காய் எல்லாத்தையும் உள்ளே வைங்க. உள்ள வச்சிட்டீங்களா? வாங்க, அப்படி போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கடவு அங்கிட்டு போகணுமாப்பா? அப்படி முருகா உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பா. ம் வாங்க, அப்படியே ஒரு சுற்றிட்டு அப்படி வீட்டுக்கு போக வேண்டியதானே. சூப்பராக இருக்குது குன்றத்தூர் சிவன் கோயில். சாமி கும்பிட்டாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு, வந்துக்கிட்டு இருக்கோம்.
விறுவிறுன்னு வாங்க. போய் ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி சாப்பிட்டுட்டு, பக்கத்தில் எதுவும் ஹோட்டல் இருக்கான்னு தெரியல, நடக்க முடியுமான்னு அதுவும் தெரியல. இல்லை குளிச்சுட்டு உடனே வந்தாச்சு, சாப்பிட்லன்னும் போய் தான் சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. இப்போ நின்று நின்று வந்தால் என்னால் முடியாதுப்பா. என்ன இது சமையல் பண்ணுறது மத்தியானத்துக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
எவ்வளோ வச்சுட்டு.